ாகனம் இருபத்தி இரண்டாம் நலகாரம் பின்னும் கத்தர் மோசையை நோக்கி இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு அந்த நியமித்து செலுத்துகிற பரிசுத்த வஸ்துக்களை குறித்து ஆரோனும் அவன் குமாரரும் என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காத படிக்க எச்சரிக்கையாயிருக்க வேண்டும் என்று அவர்களுடைய சொல் நான் கத்தர் அன்றியும் நீ அவர்களை நோக்கி உங்கள் தலைமுறைகளில் உள்ள சந்ததியாரில் எவனாகிலும் தான் தீட்டுப்பட்டிருக்கும் போது இஸ்ரவேல் புத்திரர் கத்தருக்கு நியமித்து

இந்திரியம் கழிந்தவனும் தீட்டுப்படுத்துகிற யாதொரு ஊரும் ஆகிலும் தீட்டுள்ள ஆகிலும் தொட்டவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் ஸ்நானம் பண்ணும் வரைக்கும் பரிசுத்த மாணவிகளில் புசிக்கலாகாது சூரியன் அஸ்தமித்த பின்பு சுத்தமாயிருப்பான் அதன் பின்பு அவன் பரிசுத்த மாணவிகளை புசிக்கலாம் அது அவனுடைய ஆகாரம் தானாய் சத்ததையும் ஈருண்டதையும் அவன் குசிக்கிறதினாலே தன்னை தீட்டுப்படுத்தலாகாது நான் கத்தர் ஆகையால் பரிசுத்தமானதை அவர்கள் பரிசுத்த குலைச்சலாக்குகிறதினாலே பாவம் சுமந்து அத நிமித்தம் சாகாதபடிக்கு என் கட்டளையை காக்க கடவர்கள் நான் அவர்களை பரிசுத்தமாக்குகிற கத்தர் அந்நியன் ஒருவனும் பரிசுத்தமானவைகளில் பிசிக்கலாகாது ஆசாரியன் வீட்டில் தங்கியிருக்கிறவனும் கூலி வேலை செய்கிறவனும் பரிசுத்தமானதில் பிசிக்கலாகாது ஆசாரியனால் பணத்துக்கு கொல்லப்பட்டவனும் அவன் வீட்டிலே பிறந்தவனும் அவனுடைய ஆகாரத்தில் புசிக்கலாம் ஆசாரியனுடைய குமாரத்தி அந்நியனுக்கு வாழ்க்கைப்பட்டால் அவள் பரிசுத்த மாணவிகளின் படைப்பிலே புசிக்கலாகாது விதவையாய்ப்போன அல்லது தள்ளப்பட்டவளான ஆசாரியனுடைய குமாரத்தி பிள்ளை இல்லாதிருந்து தன் தகப்பன் வீட்டில் தன்னுடைய இள வயதில் இருந்தது போல திரும்ப வந்து இருந்தாலேயாக அவள் தன் தகப்பன் ஆகாரத்தில் புசிக்கலாம் அந்நியனாகிய ஒருவனும் புசித்ததுண்டானால் அவன் அதிலே ஐந்தில் ஒரு பங்கு அதிகமாய் கொட்டி பரிசுத்த மாணவிகளோடும் கூட ஆசார் கொடுக்க கடவன் அவர்கள் கர்த்தருக்கு படைக்கிற இஸ்ரவேல் புத்தருடைய பரிசுத்த மாணவிகளை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் அவைகளை புசிக்கிறதினால் அவர்கள் மேல் குற்றமான அக்கிரமத்தை பண்ணாமலும் இருப்பார்களாக நான் அவர்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொல் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால் இஸ்ரவேல் குடும்பத்தாரிலும் இஸ்ரேவேலில் தங்குகிற அந்நியர்களிலும் தங்களுடைய பொருத்தனைகளின்படியாகிலும் உற்சாகத்தின்படியாகிலும் சர்வாங்க தகன பலிகளாக கர்த்தருக்கு தங்கள் காணிக்கையை எவர்கள் செலுத்தப் போகிறார்களோ அவர்கள் தங்கள் மனதின் படியே மாடுகளிலாகிலும் ஆடுகளிலாகிலும் வெள்ளாடுகளிலாகிலும் பழுதற்ற ஒரு ஆணை பிடித்து வந்து செலுத்துவார்களாக பழுதுள்ள ஒன்றையும் செலுத்த வேண்டாம் அது உங்கள் நிமித்தம் அங்கீகரிக்கப்படுவதில்லை ஒருவன் விசேஷித்த பொருத்தனையாயாவது உற்சாகமாயாவது கத்தருக்கு மாடுகளிலாகிலும் ஆடுகளிலாகிலும் சமாதான பலிகளை செலுத்த போனால் அது அங்கீகரிக்கப்படும்படி ஒரு பழுதும் இல்லாமல் இல்லாமல் உத்தமமாயிருக்க வேண்டும் குருடு நெரிசல் முடம் கழலை சொறி பொன் முதலிய பழுதுள்ளவைகளை நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தாமலும் அவைகளாலே கர்த்தருக்கு பலிபீடத்தின் மேல் தகன இடாமலும் இருப்பீர்களாக நீண்ட அல்லது குறுகின அவயவம் உள்ள மாட்டையும் ஆட்டையும் நீ உற்சாக பலியாக இடலாம் பொருத்தனைக்காக அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது விதை நசுங்கினதையும் உறங்கினதையும் காயம்பட்டதையும் விதை அறுக்கப்பட்டதையும் நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தாமலும் அவைகளை உங்கள் தேசத்திலே பலியிடாமலும் இருப்பீர்களாக புத்திரன் இப்படிப்பட்டதை வாங்கி தேவனுக்கு அப்பமாக செலுத்தீர்களாக அவைகளின் கேடும் பழுதும் அவைகளில் இருக்கிறது அவைகள் உங்களுக்காக அங்கீகரிக்கப்படுவதில்லை என்று சொல் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி ஒரு கஞ்சாவது செம்மறியாட்டு குட்டியாவது வெள்ளாட்டு குட்டியாவது பிறந்தால் அது ஏழு நாள் தன் தாயினிடத்தில் இரு

காதீர்களாக நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவே பரிசுத்தர் என்று மதிக்கப்படுவேன் நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கத்தர் நான் உங்களுக்கு தேவனாயிருப்பதற்காக உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினேன் நான் கத்தர் என்று சொல் என்றார்